குட் மார்னிங் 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 உங்க பையன் எப்ப பார்த்தாலும் விளையாடிக்கிட்டே இருக்கா சார் கொடுக்கற ப்ராஜெக்ட் வர்க்கு கூட சரியா பண்றது இல்ல சார் அதுலயே அரக்குற சரிங்க வெற்றி நீ கொஞ்சம் வெளியேறியா நீங்க கொடுத்த ப்ராஜெக்ட் ஒர்க்கை சரியா செஞ்சுட்டு வந்தது அவன் தான் நான் நினைக்கிறேன் நீங்க அவனை என்கரேஜ் பண்ணலனா கூட பரவாயில்ல மத்த ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி அசிங்கப்படுத்தாம இருந்திருக்கான் காலையில நாலு மணி வரைக்கும் முடிச்சிருந்து செஞ்சு எடுத்துட்டு வந்தவன் வெரி பேட் பாய் கடையில் வாங்கிட்டு வந்தவன் வச்சு செஞ்சு எடுத்துட்டு வந்தவன் ஒர்க் யாருக்கு மேடம் ஸ்டூடெண்ட்ஸுக்கா பேரண்ட்ஸுக்கா இல்ல கடைக்கா ஸ்டூடெண்ட்க்கா அதோ அங்க பாருங்க கோவிந்தம் செகண்ட் பி வெரி வெரி குட் உங்க மனசு தொட்டு சொல்லுங்க இது அந்த பாப்பா செஞ்சு எடுத்துட்டு வந்ததா யாரு ஏமாத்துறீங்க ஸ்டூடெண்ட்ஸ்யா பேரண்ட்ஸ்யா சார் அவர் கரெக்டா தானே சார் கேக்குறாரு இல்ல உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்களா இது அங்க போய் சொல்றீங்க நமக்கு எதுக்கு சார் வம்பு நம்ம இருக்க இடம் தெரியாம ரெண்டு பேர் இருக்கிற இடம் தெரியாம எதுக்குடா இருக்கிற கிளம்புடா பசங்களை பத்தி குறை தான் பேரண்ட்ஸ் மீட்டிங்க பாருங்க ஏன் வந்தோம் எதுக்கு வந்தோம் தெரியாம கூட்டம் கூட்டமா வந்து உட்கார்ந்துருக்காங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க பசங்களோட சந்தோஷத்தை விட மத்த பசங்க பேரண்ட்ஸ் முன்னாடி அவங்க கௌரவமா இருக்கணும் அதுதான் அவங்களுக்கு பெருமை விளையாடுற வயசுல விளையாட தாங்க செய்வான் அதை ஒரு குறையா சொல்றீங்க இந்தா அவருகிட்ட அவ்வளவு கம்ப்ளைண்ட் பண்ணீங்க அவர் வீட்ல போய் என்ன பண்ணுவார் தெரியுமா நூற்றுக்கு தொண்ணூறு பேரன்ட்ஸ் கிட்டே தான் இருப்பாங்க அப்புறம் எப்படி பேரன்ட்ஸ பிடிக்கும் எப்படி ஸ்கூல பிடிக்கும் அவன் ஸ்கூலுக்கு வரணும் டீச்சர்ஸ பார்க்கணும்னு ஆசைப்பட வேணாமா பயமுறுத்துறீங்களே அவனை எப்பதாங்க சுதந்திரமா இருக்க விடுவீங்க அவன் எப்பதான் சந்தோஷமா இருப்பான் அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது சார் நான்தான் மேடம் பேசுவேன் வேற யார் பேசுவான் இது என் பையனோட எதிர்காலம் நமக்கு ஒரு பிரச்சனை நம்ம அப்பா வந்து நிப்பாருன்ற நம்பிக்கை என் பையனுக்கு வரணும் அந்த நம்பிக்கை எத்தனை பேரண்ட்ஸ் அவங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்துருக்கீங்க நான் கொடுத்திருக்கேன் என் பையனுக்கு ஃபுல் கான்ஃபரன்ஸ் இல்லடா ஆமா பா நீ இப்படி வந்தடா சார் கொஞ்சம் மேலே வாங்க இங்க ஒருத்தர் வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்காரு உண்மையே பேசினா அதுக்கு பேரு கலாட்டா ஆகும்

அட உங்களை நம்பி பேசவே கூடாதுல்ல நீங்க கம்யூனிஸ்டா நக்சல் ஐட்டா கோஷ்டி சேர்த்திட்டு இருக்கீங்க இனிமே உங்க பிள்ளைக்கு இந்த ஸ்கூல்ல இடம் இல்ல கெட் அவுட் நீங்க என்ன சார் சொல்றது என் பையனுக்கு இடம் இல்லன்னு நான் சொல்றேன் சார் என் பையன் படிக்கிறதுக்கு இந்த ஸ்கூலுக்கு தகுதி இல்ல ஏ வெற்றி உனக்கு இந்த ஸ்கூல் பிடிச்சிருக்காயா பிடிக்கல கேட்டுச்சா உங்க பசங்கிட்டையும் கேளுங்க பாதி பேருக்கு மேல இந்த பதில் தான் சொல்லுவாங்க அப்பா எனக்கும் இந்த ஸ்கூல் பிடிக்கல பயா போலாம் மிஸ்டர் பயா உங்க முன்கோபத்தால உங்க பையனோட எதிர்காலத்தை நாசப்படுத்துறீங்க பையனோட எதிர்காலம் பள்ளிக்கூடத்துல இல்ல சார் பையன் இருக்கு மனித குலமே மனித குலமே எங்கே போகிறார்